ஹாய், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் மென் psychology பார்த்தோம். இந்த வீடியோவில் women psychological facts, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அண்டு ஜென்ரலாக எல்லா விமனுக்கும் உள்ள ஜென்ரல் ஃபேக்ட்ஸ் அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து ஒரு விமன் பேசும்போது அவங்கள நல்லா லிசன் பண்ணுறவங்களும் பிடிக்கும். சும்மா லிசன் பண்ணாமல் ஆக்டிவாக தலையாட்டி ஆமாம் எஸ் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக கேட்குறவங்கள ரொம்பவே பிடிக்கும். அண்டு சஜஷன் கொடுக்குறவங்களையும் பிடிக்கும். நீ இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ, இந்த மாதிரி நடந்துக்கோ நல்லாயிருக்கும், இந்த மாதிரி சஜஷன் கொடுக்குறவங்கள ரொம்பவே பிடிக்கும். அண்டு ஃபேமிலி விஷயத்துலையும் சரி, கரியர் விஷயத்துலையும் சரி, எல்லாத்துலேயும் சரி, நீ பண்ணு, நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன், இது இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறவங்கள ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட், பேசும்போது ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக பேசுகிறவங்கள அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க கூட ஈஸியாக அட்டாச் ஆயிடுவாங்க. அவங்க கூட இன்னும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களோட ஈஸியாக மிங்கிள் ஆகிடுவாங்க. அண்டு நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, எப்போவுமே ஒரு லவ், அஃபெக்ஷன், ஒரு செக்யூரிட்டி கொடுக்குற ஒரு பர்சனை விமனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அவங்களோட கோல்ஸ் எல்லாம் அவங்க அச்சீவ் பண்ணுறதுக்கு அவங்கள எல்லா விதத்துலேயும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா, கேர்ள்ஸுக்கு அவங்களுக்கும் சரி, அவங்கள சுற்றி உள்ள மற்ற கேர்ள்ஸுக்கும் சரி, கேர்ள்ஸுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுகிறவங்கள ரொம்பவே பிடிக்கும். சும்மா வா போ அப்படி பேசாமல் ஒரு மரியாதையோடு பேசும்போது ரொம்ப பிடிக்கும். சில விஷயங்கள் ஒரு முக்கியம், எல்லா விஷயத்துலையும் நம்ம சஜஷன் கேட்க முடியாது, இருந்தாலும் சில விஷயங்களில் இப்போ இன்றைக்கி நம்ம டின்னர் போகிறோன்னா, சரி எங்கே போகலாம், எந்த இடத்துக்கு போகலாம், என்ன ஆர்டர் பண்ணலாம், ட்ரிப்பு பிளான் பண்ணுறோன்னா எத்தனை நாள் போகலாம், இந்த மாதிரி சம்திங் ஒரு சின்ன சின்ன விஷயங்களையாவது சஜஷன் கேட்குறவங்கள ரொம்பவே பிடிக்கும். அண்டு கேர்ள்ஸுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு கேர்ள்ஸுக்கு கிஃப்ட்டுனாவே நேச்சுரலி ரொம்ப பிடிக்கும். ஸோ கிஃப்ட்டு, ஷாப்பிங் அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நெக்ஸ்ட் பாயிண்ட், விமனுக்கு ஃபிட்டாக இருக்கவங்கள ரொம்பவே பிடிக்கும். அவங்க ஃபிட்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க, லைக் ஜிம் போகிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, வாக்கிங், அது மாதிரி ஃபிட்டாக இருக்கணும்னு கொஞ்சம் ஃபிட் கான்ஷியஸாக இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அடிக்கடி கேர்ள்ஸ் அவுட்டிங் கூப்பிட்டு போனால் அவங்களுக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், லைக் குப்பையை குப்பை தொட்டியில் தான் போடணும், ஒரு பப்ளிக் பிளேஸில் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிற பர்சனை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட், அவங்களோட daily routine work, kitchen work இதில் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறவங்கள ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நான் உனக்கு காய் வெட்டி தரவா, இன்றைக்கி உனக்கு நான் காஃபி போட்டு தரேன், இன்றைக்கி ஒரு நாள் நான் சமைச்சு ட்ரை பண்ணுறேன், இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த குக்கிங்லேயும் சரி மற்ற ஒர்க்லேயும் சரி, எப்பயும் இல்லை எப்போயாவது ஒரு நாள் ஹெல்ப் பண்ணாலே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுலேயும் அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். லைக் இன்றைக்கி உனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரவா, அந்த மாதிரி பூ வாங்கி கொடுக்கறது, இந்த சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்தா கூட அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், நீட் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கவங்களும் ரொம்ப பிடிக்கும். அதாவது ரெகுலராக நெயில்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு, ஹேர் கட் பண்ணி, ஹேர் ட்ரிம், பியர்ட் ட்ரிம் இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நீட்டாக ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸோடு இருக்கவங்கள கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். சில விஷயங்களில் விமன் மென்னை விட பெட்டராக இருக்காங்க. அது என்னென்ன விஷயம்னு பார்ப்போம். இப்போ ஒரு டஃப் சுச்சுவேஷன், ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு ஒரு மென்னுக்கும் விமனுக்கும் நம்ம ஒரு சேம் சுச்சுவேஷன் கொடுக்கும்போது மென்னை விட விமன் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஈஸியாக டிசைட் பண்ணுறாங்க பெரும்பாலான நேரங்களில். நெக்ஸ்ட் வந்து மென்னை விட விமன் வந்து ஈஸியாக ஃபேஸ் ரீட் பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தரோட ஃபேஸ் பார்க்கும்போது ஏன் நீ இப்போ கன்ஃபியூஸ்டாக இருக்க, ஏன் இப்போ சேடாக இருக்க, அந்த மாதிரி ஃபேஸ் ரீட் பண்ணி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத மென்னை விட விமன் ஈஸியாக அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. அண்டு கலர் சென்ஸ் பண்ணுறதும் மென்னை விட விமன் நல்லா பண்ணுறாங்க. அதாவது இப்போது நமக்கு க்ரீன்லேயே ஒரு 4 க்ரீன் இருக்கும். Olive green, leaf green, parrot green, light green, அந்த மாதிரி நமக்கு க்ரீன்லேயே ஒரு 4-5 வெரைட்டிஸ் வச்சுருப்போம் கேர்ள்ஸ்லாம். ஆனால் பாய்ஸ் எப்படின்னா அவங்க அது எல்லாமே ஒரே க்ரீன் தான், ஒரு க்ரீன் வெரைட்டிலே சேர்த்துருவாங்க. சில டைம் பிங்க்கை கூட ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மைன்யூட் வெரைட்டியை அவங்களுக்கு ஜட்ஜ் பண்ண தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரு அதை க்ரீன்னா க்ரீன் ஃபேமிலி, ரெட்டுனா ரெட் ஃபேமிலி, அந்த மாதிரி மொத்தம் அந்த சின்ன சின்ன ஆலிவ் க்ரீன், பேரட் க்ரீன் அதெல்லாம் க்ரீன் ஃபேமிலிலேயே அவங்க சேர்த்துருவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், இது நேச்சுரலாகவே அவங்க குரோமோசோம் டைப்பால் இந்த மாதிரி இருக்குது. ஆதி காலத்தில் பெண்களுக்கு வந்து அதிகமாக அந்த காய்கள், பழங்கள், மரங்கள், இலைகள் அதை கண்டெடுக்கிற வேலையை கொடுத்தனால அவங்களுக்கு அந்த கலரை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடிய குவாலிட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மெயினாக ஆண்கள் மென் வந்து இந்த வேட்டையாடுறது, நைட் விஷன்லேயும் வேட்டையாடுறது, அந்த அனிமல்ஸோட மூமெண்ட்ஸ் இதில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறனால இந்த குவாலிட்டிஸ்லாம் அவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்டு நெக்ஸ்ட் வந்து விமன் மல்டி டாஸ்கிங் மென்னை கம்பேர் பண்ணும்போது நல்லா ஈஸியாகவே பண்ணுறாங்க. லைக் சமைச்சிட்டே பசங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லித்தர்றது, இல்லை குழந்தைங்கள பார்த்துக்கிறது, வீட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டே இன்னொரு ஒர்க்கும் சேர்த்து பண்ணுறது, இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் நிறைய வேலைகளை ஒரே டைமில் பண்ணுறது விமன் மென்னை விட நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சைக்கலாஜிக்கலாக சொல்கிறாங்க. அண்டு கேர்ள்ஸ், அதாவது விமன் வந்து எமோஷ்னலி மென்னை விட ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பாங்களாம். சில முக்கியமான விஷயங்களில் கூட விமன் தான் மென்னை விட ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. டேட்டு டைம் இதெல்லாம் மெமரியில் வச்சுக்கிறதுல மென்னை விட விமன் நல்லாவே ஞாபகம் வச்சுக்கிறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாளில் நீங்கள் இப்படி பண்ணீங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேட்டில் நம்ம இங்கே போனோம் அப்படின்றது நிறைய விஷயங்கள் அவங்க மெமரியில் மென்னை விட விமனுக்கு நல்லாவே ஸ்டோர் ஆகிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, அவங்களுக்கு ஒருத்தவங்களோட அட்டாச் ஆகவும் டைம் எடுக்கும், டிட்டாச் ஆகவும் டைம் இருக்கும். இப்போ மென்னுக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்தோன்னே லவ் வருது அப்படின்னா, விமனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பழகுனதுக்கப்புறம் தான் அந்த லவ் வரும். இப்போ பிரேக்கப் ஆனால் கூட விமன் அதில் டிட்டாச் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். லைக் 6 months அந்த மாதிரி ஆனால் அதில் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த காலகட்டத்தை கடந்துட்டாலும், அது கடக்க ட்ரை பண்ணாலும் ஒன்ஸ் அதை கடந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அதை பற்றி ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. ஆனால் மென் வந்து அவங்க அந்த டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக அவங்களுக்கு அந்த பிரேக்கப் ஃபீலிங் இருக்கும், அவங்க லைஃப் லாங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், மென்னை விட அதிகமாக கேர்ள்ஸுக்கு மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக வரும். லைக் இப்போது கொஞ்சம் அப்படியே சோகத்திலே ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்க மாதிரி இருப்பாங்க, திடீர்னு ஜாலியாகிடுவாங்க, திடீர்னு பார்த்தா அழுதுருவாங்க. அந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் அவங்களுக்கு கொஞ்சம் மென்னை விட அதிகமாக நடக்கும். அண்டு லைக் இப்போது வெளியே போகலாம் அப்படிம்பாங்க, 5 மினிட்ஸில் சரி இன்றைக்கி போவேணாம், இன்றைக்கி வீட்டிலே இருக்கலாம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி டிசைட் பண்ணுறது மென்னை விட விமனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அண்டு கேர்ள்ஸுக்கு வந்து டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் கேஷுவல் டாக், அதில் பேசுகிற சாதாரண ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள், முக்கியமாக ஒரு முடிவெடுக்க வேண்டிய விஷயம் அந்த மாதிரி பேசாமல் 10 மினிட்ஸ் கேஷுவல் டாக் அந்த மாதிரி பேசுகிறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட், விமன் ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையும் லைக் இந்த ட்ரெஸ் போட்டால் மற்றவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, இப்படி மேக்கப் போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களான்னு கொஞ்சம் அதிகமாகவே அதை பற்றி யோசிப்பாங்க. மென் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இதில் விமன் கொஞ்சம் அதிகமாகவே கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. இப்போது எந்த கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க கோபமாக இருக்கும் போது நம்ம வந்து அப்போவே அதை சால்வ் பண்ணணுன்னு சாரின்னு சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. திரும்பி அவங்க பழைய பாயிண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி திரும்பி சண்டை போட தான் அவங்க நினைப்பாங்க. ஸோ அவங்க செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாரி சொன்னிங்கன்னா அந்த பிரச்சனையை ஈஸியாக முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட், ஓகே, இப்போ கேர்ள்ஸ் விமனுக்கு எதெல்லாம் பிடிக்காதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மென் வந்துட்டு இன்னொரு கேர்ள் பற்றி பேசினா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை யாரனாலும் இருக்கலாம். அவங்க ஒரு கேர்ள் கிட்ட இன்னொரு கேர்ளை பற்றி அதிகமாக பேசினா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஓவராக கண்ட்ரோல் பண்ணுறவங்கள, நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு வாய்ஸை ரைஸ் பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் ஒரு ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அப்புறம் குறை சொல்லிக்கிட்டே க்ரிட்டிசைஸ் பண்ணிவிட்டு நீ இதை பண்ணது தப்பு, இந்த இடத்துல ஏன் நீ இப்படி பண்ண அப்படின்னு ரொம்ப அப்படி ஒரு குற்றவாளி மாதிரி கேள்வி கேட்குறது, இந்த மாதிரி பண்ணுறவங்கள சுத்தமாகவே அவங்களுக்கு பிடிக்காது. அண்டு டபுள் மீனிங் பேசுகிறவங்கள அறவே பிடிக்காது. நெக்ஸ்ட் பாயிண்ட், அவங்களுக்கு பாடி ஷேமிங் பண்ணால் சுத்தமாக பிடிக்காது. இப்போ வெயிட்டாக இருக்காங்கன்னா ஏய் குண்டு இங்கே வா, இப்போ கண்ணு முட்டை கண்ணாக இருந்துச்சுன்னா முட்டை கண்ணு முட்டை கண்ணு அந்த மாதிரி அவங்க பாடி ஷேமிங்கை ரிலேட் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு நேம் வச்சு கூப்பிட்றது, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது.
சும்மா கூட அப்பப்போ அடிச்சிட்டே இருக்கவங்களெல்லாம் பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே ஹர்ட் ஆகும். அந்த மாதிரி பண்ணுறவங்கள பிடிக்காது. நெக்ஸ்ட் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கும்போது உங்கள் அப்பா ஏன் அப்படி பண்ணாங்க, உங்கள் அண்ணா இது பண்ணது சரியே இல்லை, உங்கள் அக்கா இப்படி பண்ணது சரியே இல்லைன்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தப்பு பண்ணாலுமே அவங்ககிட்ட வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படி பண்ணிட்டாங்க, உங்கள் ஃபேமிலி ஏன் இப்படி இருக்குன்னு அவங்ககிட்டே வந்து பேசுனீங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரு மென் அவங்க செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறாங்கன்னா கேர்ள்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. நான் அன்றைக்கி உனக்கு இப்படி பண்ணல, உனக்கு நான் இதை வாங்கி கொடுத்தேன், இந்த மாதிரி பேசுகிறவங்கள அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அண்டு நீட்டாக இல்லாதவங்களை, ஒரு நெயில்ஸ் கூட ப்ராப்பராக ட்ரிம் பண்ணாமல், ஹேர் கட் ப்ராப்பராக பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கிறவங்கள அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. க்ளீனாக சாப்பிடாம கொட்டி கொட்டி சாப்பிட்றவங்க, ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாதவங்கள கேர்ள்ஸுக்கு பிடிக்காது. இந்த வீடியோவில் நம்ம women psychological facts பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கோட உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். Bye, thank you.